அதாவது கேஸ்வரன் ஐயா வந்து இந்த இயலாம ட்ரை சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன். சிஸ்டம் ஃபார்ம் பண்ணிட்டு நான் போகிறதுக்கு இப்போ ரெடி.
மக்களுடைய
யாராவது ரெண்டு மூணு பேர் வந்துட்டு சாமானத்துக்கு காருக்கு வச்சு போயிடுவேன். கேஸ்வரன் ஐயா புதையல் தோண்ட விரும்புகிறார்கள். ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி தோண்டும் கேஸ்வரன் ஐயாவை. புதையல் வரும், தோண்ட தோண்ட புதையல் வரும். இந்த ஃபார்மசியில் எல்லாமே மாஃபியா. நான் நாளைக்கு போனாலும் இல்லை நாளைக்கு வந்து யாராவது என்ன போட்டாங்கன்னு வைங்க ரோட்டில்.
இப்போ இந்த வைத்தியசாலையை பொறுப்பேற்றிலிருந்து உங்களுக்கு பல சவால்கள் பிரச்சனைகள் அப்பால வந்து சவால்களை எதிர்கொள்றீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு வைத்தியர் என்ற வகையில்?
வைத்தியர்ன்ற வகையில் வந்து சவால்ன்ற பெருசாக இப்போ எதிர்கொள்ள தேவையில்லை. பேஷண்ட்ஸ் மேனேஜ் பண்ணிக்கல நாலேஜ் இருக்கணும் பேஷண்ட்ஸ் மேனேஜ் பண்ணுறதுக்கு. வைத்திய அத்தியத்தை ரெண்டு பார்க்கல வந்து ரிஸ்க் எடுத்தால் தானே காசு சாப்பிடலாம்.
அது சரி.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது இப்போ சொல்கிறேன். அதாவது வந்து நான் வந்து அதாவது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே வரைக்குள்ளேயே எனக்கு தெரியும். இது நான் இங்கே 2012 21 வேலை வச்சு போனான். நான் போய்க்க ஜோதிச்சு நான் மனசுக்குள்ள ஜோதிச்சு நான் திருப்பி வருவேன் நண்டு. அதுக்கு பிறகு தான் போய் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேன் நான். இந்த முறையும் எனக்கு பேரதினி அங்கே எல்லாம் போக சான்ஸ் இருந்துச்சு. பார்த்து கொண்டு வேண்டிய பட்ச்மேட்ஸ் எல்லாருக்குமே விளங்கும். பழைய கணக்க ஸ்டோரிஸ் இருக்குது, அவங்களுக்கு விளங்கும். அதுக்கு பிறகு நான் சாவச்சேரி போகும்போது எடுப்போம்னு வந்தேன் நான். அதுக்கு பிறகு வந்த பிறகு பார்த்தேன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் இருந்தது எனக்கு. ஒன்றுமே கண்ணை காட்டாமல் இவன் செல்ல பிள்ளையா இருந்துட்டு போயிருந்துக்கலாம். இப்போ நல்ல பேர் இது ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட். இனி நான் இப்போ சனமாக எப்போ சொல்லுதோ உடனே போகிறதுக்கு ரெடி என்னன்னு சொன்னால் நான் இந்த விஷயம் அந்த இந்த பில்டிங் திறக்கவே இல்லாண்டதை திறந்து காட்டிட்டேன். 50 டாக்டர்ஸ் 100 டாக்டர் நான் சொன்ன அப்புறம் சனத்துக்கு தெரியும் 25 டாக்டர்ஸ் இங்கே வேலை வேண்டாம். அப்படி 25 டாக்டர்ஸும் ஹாஸ்பிட்டல் கண்டுச்சுனா வேண்டாம் சனம் எல்லாம் பேச டாக்டர்ஸ்லாம் அடிபட்டு கீழே விழும். இப்போதைக்கு நான் வின் பண்ணிட்டேன். இப்போ திருப்பி போகிறனாலும் நான் வின் பண்ணிடுவேன். நான் சனம் தோற்று போயிட்டோம், அதால் போயிடுறேன்.
இது வந்து ஒரு ஆதார வைத்தியசாலை. உண்மையில ஆதார வைத்தியசாலைக்குரிய அனைத்து வளங்களும் இருக்கா இப்போது?
ஆதார வைத்தியசாலையில் வந்து 3 இருக்குது. டைப் சி அது அடிமட்டம், அடுத்து அதுக்கு மேலே ஏற்றுவாங்க டைப் பி, அதுக்கு அடுத்தது டைப் ஏ. அதாவது நீங்கள் நோம்ஸ் அந்த இருக்குது. அதாவது எங்களோட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் இப்போ இதை பாருங்க, அதில் இருக்குது. டைப் பிக்கு வந்து கார்டர் இவ்வளோ இருக்கலாம், டைப் சிக்கு எவ்வளோ ஹார்டர் இருக்கலாம், டைப் ஏக்கு எவ்வளோ ஹார்டர் இருக்கலாம்னு இருக்குது.
இந்த ஆஸ்பத்திரி அந்த
இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னால் இப்போ சவுத்தில் உள்ள டைப் பி ஹாஸ்பிட்டலுக்கும் யாழ்ப்பாணில் உள்ள மற்ற சவுத் இப்போ டைப் பி ஹாஸ்பிட்டலும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா வந்து சரியான வித்தியாசம் இருக்குது. அதாவது வந்து இது வந்து டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் ரேஞ்சு, அதுக்கு அடியில் இருக்கிறது தான் டிவிஷனல், அதை விட இருக்கிறது பிஎம்சியூ. இது வந்து பிஎம்சியூ ரேஞ்சில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிவிஷனலாக காட்டி கொண்டிருக்கணும். பட் இது டைப் சியும் இல்லை டைப் பி, அது அந்த ஓர்டரில் 4வது இடத்துல இருக்க வேண்டியது இப்போ அடிமட்டத்தில் நிற்குது. அவ்வளோதான்
உண்மையில வந்து பிரதேச வைத்தியசாலையில் கூட இந்த பிரசவ விடுதிகள் இருக்குது. ஆனால் இந்த வைத்தியசாலை இவ்வளோ காலம் இயங்காதக்குரிய உண்மையான காரணம் என்ன?
டிவிஷனல் ஹாஸ்பிட்டல்.
இப்போ நீங்கள்
உண்மையாக சொல்கிறேன்னு சொன்னால் டாக்டர்ஸில் ஒரு 85 விதமானது பிழை இல்லை. அதில் ஒரு 15, அதாவது நாங்கள் ஒரு சொகுசு வாழ்க்கை ஒன்று இங்கே ஏற்படுத்தி கொண்டுட்டோம். இந்த ஹாஸ்பிட்டலில் போனால் ஐஸ் அடிக்கலாம் வந்து அந்த ஒரு ஏற்படுத்தி கொண்டு உண்மையாக வேலை செய்துட்டும் சம்பளம் எடுக்கலாம், வேலை செய்யாமல் சம்பளம் எடுக்கலாம். டாக்டர்ஸில் பிள்ளை இல்லைன்னா இங்கே ஃபெசிலிட்டியே இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து செய்யலை.
அதை வருவினம் வேலை ஒன்றும் இல்லை நின்றுட்டு போயிடும். அப்படிதான் நடக்கும். இப்போ டாக்டர்ஸ்லையும் பிள்ளை சொல்கிறத நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு வேலையை ஒரு ஆள் கொடுத்துட்டு செய்யலைன்னா தான் ஆக்ஷன் எடுக்கணும். நான் வேலையை கொடுக்க வழி கிடைக்க தான் பிரச்சனை வந்தது. வேலையை கொடுக்காம தியேட்டரே திறக்காம நாங்கள் டெலிவரி அது அங்கதான் இருக்கு ரீஜனல் ஹாஸ்பிட்டல் வந்து அது பழைய பாலடைஞ்ச கட்டடத்துக்குள்ள நான் உள்ளுக்குள்ளே போனாலே டோர்ச் அடிச்சு தான் போகணும். அப்படி அதுக்குள்ள வச்சு கொண்டு இருந்து போட்டு டாக்டர்ஸ் டெலிவரி செய்யறன்றதையும் ஏற்றுக்கொள்ள இயலாது. பட் அதை அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆர்டி பிடி உதாரணத்துக்கு நான் எந்த சொந்த வீடுண்டா இப்படி வச்சிருப்பேன் இது இல்லாதே அப்படி தான் நான் யோசிக்கணும். அது வந்து எங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. அதாவது கேஸ்வரன் ஐயா வந்து இந்த இயலாமல் அவருக்கு வயசு போயிட்டு தானே அவரை இயலாமல் வயசு போனால் விட்டுட்டு போயிடுவோம். ரிட்டையர் பண்ண அப்புறம் அதுக்கப்புறம் கருநாளைக்கு பிறகு நின்று கொண்டிருக்கிறார். அப்போ நான் அதை கேட்கல. பட் அவரால் செய்ய இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னால் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரும் படிக்க ஏழுமாண்டா என்னால் ஏழு மாட்டா தான் செய்யணும். அது கூட சும்மா கிளாஸுக்கு போய் போய் வந்து கொண்டு இருக்க கூடாது. இவர் 60 வருஷமாக கிளாஸுக்கு போய் போய் தான் வந்து கொண்டு வழியே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிக்காமல் இல்லை, ஒன்றும் இல்லை போயிருக்கணும். அவர் புதையல் அவரை தோண்டுங்கோ தோண்ட தோண்ட உங்களுக்கு கணக்கு வரும்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ தொடர்ந்து வந்து நீங்கள் அச்சமின்றி கருத்துக்களை தெரிவிக்க வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகள் மட்டத்திலேருந்து ஏதாவது அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கா, இல்லை தொலைபேசி அழைப்புகள் ஏதாவது வந்து உங்களுக்கான விடயங்கள் அழுத்தங்கள் ஏதாவது பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கா தொடர்ச்சியாக?
அழுத்தங்கள்.
உயர் அதிகாரின்னு சொன்னால் ரெண்டா பிரிப்பேன், யாழ்ப்பாணம் மத்திய அமைச்சர். மத்திய அமைச்சர்ன்றதை நான் கடவுள் மாதிரி சொல்லி டப்புன்னு சொல்லுவேன், இவன் சிங்கள அதுண்டா ஆளண்டு அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ரெண்டா பிரிப்போம், யாழ்ப்பாணம் மற்றது மத்திய அமைச்சர்னு சொல்லி அதை வந்து சரியானது. இப்போ நீங்கள் தமிழ் சிங்களம் மட்டும் பிரிச்சு ஆள்ற அந்த பிரச்சனை இல்லாத நாங்கள் இதோட இல்லாமல் பண்ணணும்.
உங்களுடைய அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து உங்களுடைய பதிவுகளுக்கு பிறகு வந்து பலதரப்பட்ட பின்னூட்டல் கருத்துக்கள் வருது. வந்து உதாரணம் வந்து உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பல பல கருத்துக்கள் வருது. அப்போ உதாரணமாக நான் பார்த்திருந்தேன், இப்போ நீங்கள் கடவுள் சேர் அப்படின்னு சொல்ல சில பதிவுகள் வந்திருந்தது, நான் பதிவு பார்த்துருந்தேன். இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்கின்றீங்க?
ஆனால் இப்போ நான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, மாறி மாறி கோளல் வந்திருக்கு. நான் ஒன்றையும் ஆன்சர் பண்ணுறேன்.
ம்.
அதை பொதுவாக ஆன்சர் பண்ணாட்டா ஒருத்தரோடையும் பிரச்சனை இல்லையா, அது பிரச்சனை அப்படின்னு அவரோட காட்சி இவரோட காட்சி பிரச்சனை இல்லை.
அது சரி.
நான் ஒரு கோல் ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு உதவி செய்த அமைச்சர் மாதிரி எல்லாம் இருக்கணும். அது வந்து அந்த ப்ராப்ளமை வந்து நான் யாரண்டோ தெரியாமல் இருக்கிறது மக்கள்கிட்ட பிரச்சனைபடியாக மக்களுக்கான செய்ய ஒன்று செய்தார்கள். எனக்கு இப்போ உதாரணத்துக்கு பேரோட சொல்கிறேன். இப்போ எங்களோட அமைச்சர் டாக்டர் தேவானந்த சாராக இருக்கட்டும், இப்போ இவராக இருக்கட்டும், வேறு எங்கள்ட ராமநாதன் அங்கஜன் சாராக இருக்கட்டும், அல்லது வந்து வேறு மற்றது இன்னொரு சார் சுரேன் ஏதோன்னு சொல்லி எனக்கு சொல்கிற ஞாபகம் பேரும் வரையில அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து they wanted me to stay here, they want serve the people. வந்து சனத்துக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய வலிக்கணும். அப்போ அவை தாங்களாக போய் முன் வந்து நான் வந்து ஒரு அடிநிலைமையில இருக்கேன். நான் சொல்லல தானே எனக்கு அரசியல் சாயங்கள் இல்லைன்னு சொல்லி போய் நீ என்ன சாயம் எல்லாம் பூசுங்க, நான் வெள்ளை தான் அடிச்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன கலர் வேணா அடிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, வடிவா அடிங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் வடிவா தான் உடுப்பு போடுறேன், சும்மா கலர் அடிக்காம எனக்கு அந்த இந்த அரசியல்னு சொல்லி அதை வடிவா அடிங்க. இல்லை பக்கம் சிவப்பு மஞ்சள் பச்சைன்னு சொல்லி ஒரு வடிவான ஷர்ட் மாதிரி அடிங்க, சும்மா கருப்பு அடிக்க வேண்டாம், கருப்பு சாயம் பூச வேண்டாம், வடிவான கலர் அடிங்க ஷர்ட்டில் ஒவ்வொரு ஒரு கட்சி கலர்லையும் அது எனக்கு பிரச்சனை இல்லை. எல்லா பக்கமும் அடிக்கலாம் வேண்டாம், சோர்ட் டைம் நான் வெள்ளை கலர் மாற்றி போட்டு நிற்கிறேன், எனக்கு அது பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அரசியலும் வந்து அரசியலை வடிவா நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அரசியல்ன்றது பவர். அது இல்லாட்டி நாங்கள் அரசியலை விட்டு போட்டு தனியாக இராணுவ அரசாட்சி நடத்தலாம் தானே.
அது சரி.
அரசியல் வந்து சரியான முக்கியம், அது சரியான முக்கியம். அதை அவை வேண்டிய வேலையை அவை வடிவாக செய்யணும்.
இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 2-3 நாளைக்கு முன்னே சொல்லியிருந்தீங்க வந்து மக்கள் வந்து சுய விருப்பின் பேரில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இங்கிருந்து விலகி செல்வார், அந்த மனநிலை இப்போதும் இருக்கின்றதா?
இப்பவும் இல்லை, இப்பவும் எனக்கு ஏதாவது இப்போ நான் இன்றைக்கு மூன்றாம் நாள் சில நேரம் சில பேர் கொழுவேக்கில் நான் யோசிக்கலாம், பிரச்சனை படைய யோசிக்கலாம், செய்து காட்ட போகிறேன், நானும் செய்து காட்டுறேன். சில நேரம் சாகிற லெவலுக்கும் போகிறேன் நான். அப்போ என்னோட பேட்ச்மேட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு மண்டை புள்ளியடான்னு. நான் சாகிற வரைக்கும் போகிறேன். நான் அப்படியே ரிஸ்க் எடுக்கிறேன்னு சொன்னால் அது இப்போ எனக்கு வில்லன் கேட்டால் அப்படியே பீடிக்கு மச்சான் நடுங்குது, ஆர்டிக்கு வந்து கதைக்காம புரட்சி போன மாதிரி இருக்கேன், நீ இப்படியே இருக்க. நான் விட்டு பிள்ளையும் செய்யலடா, ஒரு கள்ள வேலையும் செய்யலை, நானே பயப்படுவேன்.
அது சரி.
இப்போ இன்கொயரிக்குன்னு சொல்லி இப்போ போட்ட இன்கொயரிக்கு வந்து 8 பக்கம் சிங்களீஸ் வந்து ஃபுல்லாக எல்லாம் எடுத்து பார்த்துட்டு நான் வளமே இன்கொயரின்னு வந்தோடனே நாங்கள் அதை மூடி போட்டு அவை கேட்குற மட்டும் தானே கேட்குறது. நான் ஆஃபீஸர் வந்து விட்டு இந்த ஆஃபீஸுக்கும் ஏசியம் போட்டு வந்துட்டேன், இருக்கிற தேடி இருக்கிற எடுத்துக்கொள்ளேன்னு சொல்லி நான் விட்டு வந்துட்டேன். அப்படி பயப்பட வேண்டிய தேவை இருக்கல எனக்கு.
இப்போ நீங்கள் வந்து அச்சமின்றி கருத்துக்கள் தெரிவிக்கின்ற போது இன்னொரு பக்க சார்ப கருத்துக்கு மத்திய அமைச்சினுடைய அதிகாரம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்குது, அது உண்மையா?
மத்திய அமைச்சிட்ட அதிகாரம் இருக்கிறான்னு சொல்றதை
செல்வாக்கு.
சரி,
விட இல்லை இல்லை நான் சொல்றேன், மைபால சாருக்கு எதிரா இந்த எனக்கு அப்பாயின்மெண்ட் வரதுக்கு 3 நாள் ஹியூமன் ரைட்ஸில் போய் மைபால சார் விட்டது பிள்ளை எந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து இவர் டிஃபெக்ஸ் அடிச்சுட்டாரு, அடித்த காப்பி ஹியூமன் ரைட்ஸில் இருக்கு, போய் கேளுங்க, லெட்டர்லாம் தரேன் கேளுங்க.
இல்லை.
அதுக்கு பிறகுதான் தெரியும் மைபால சார் பிள்ளை வழியில் நான் ஒரு கருப்பாடு அத்தை பத்து சார் இருக்குன்னு சொல்லி மைபால சார் எனக்கு சைன் பண்ணி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வெளியால தந்த பிறகு இவர் அதுல என் டிஃபெக்ஸை குலுக்கி கேது அவையும் பாவம், அவைக்கும் இங்கே இருக்கிற அடக்கம் விஷயம் தெரியானே நம்புறானே கேதுஸ்வரனே 10 நிமிஷம் சார் நம்புறதானே. அப்போ இங்கே
இப்போ உங்களுடைய நிலைப்பாடின்படி இன்னும் இப்போ இந்த ஆதார வைத்தியசாலையை பரிபூர்ணமாக மாற்றுவதற்கு எவ்வளவு காலம் உங்களுக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்க உங்களுடைய ஒரு மனநிலையை பொறுத்து?
நான் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடித்தேன். நான் உண்மையாகவே ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து மற்ற சவுத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் மாதிரி டெவலப் பண்ண வேணும்னு சொன்னால் ஒரு 6 மந்த்துக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடலாம். அது இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் பப்ளிக் சப்போர்ட் பயங்கரமாக இருக்குது, களவெடுக்கல, அது எல்லாருமே பார்த்து கொண்டு ஹாஸ்பிட்டலில். இப்போ நான் போக சொன்னால் போயிடுவேன், போனால் புதுசாக வார ஆளுக்கு கையாலெலாம் நடுங்கும், ஏன்னா சனம் பார்த்து கொண்டிருக்குது. இங்கே டாக்டர் இல்லையண்டா யாராவது பூந்து அடிப்பான், ஏன்னா பழைய பிரச்சனை இருக்குது தானே. டாக்டர் மாதிரி இருக்கிற ஆளுகெல்லாம் வேலை செய்கிறாங்களும் சரியான கஷ்டமாக இருக்கும். 8 to 4 வேலை. இப்போ நான் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன். எல்லாருமே சொல்றது சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிடலாண்டு ட்ரை சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன், சிஸ்டம் ஃபார்ம் பண்ணிட்டு நான் போகிறதுக்கு இப்போ ரெடி.
நீ மக்களுடைய ஆதரவு இருக்கு.
யாராவது 2 மணி வந்து சாமானத்துக்கு காரை வச்சு விட்டீங்கன்னா போயிடுவேன்.
உண்மையில இந்த நீங்கள் இந்த புதுசாக ஓப்பன் பண்ணுற பில்டிங் கூடிய ஜெனரேட்டர் வர இல்லைன்னு சொன்னீங்க. அது வந்து இவ்வளவு காலம் நீண்ட நீண்ட காலம் 11 வருடங்களாக கிடைக்காம இருக்க கிடைத்திருக்கா இல்லை அதற்கான அப்ரூவல் அனுப்பியிருக்கா? அது நல்ல பின்னணி என்ன உண்மையில அதில் ஊழல் மோசடியாக நடந்திருக்கு?
நிதிக்கு என்ன நடந்தது?
என்ன சொல்றது, இப்போ இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஒரு பில்டிங்கை கட்ட போகிறோம்னு சொன்னால் இந்த ப்ரொஜெக்டை ப்ரொபோசல் எழுதினவருக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியுமோ தெரியாது, அல்லது வந்து இங்கே ஆர்டி சாருக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு பாடம் இருக்கின்றே தெரியாது. எனக்கு தெரியும் கேசரன் சாருக்கு, பிடி சாருக்கு மாதிரி தெரியுமோ தெரியல. இங்கே யாழ்ப்பாணத்தில் இப்போ நான் சொன்னேன் கேசரன் ஐயா புதையல் தோண்ட விரும்புகிறார்கள், ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி தோண்டும் கேசரன் ஐயாவை புதையல் வரும், தோண்ட தோண்ட புதையல் வரும்.
இப்போ யாழ் மாவட்டத்தை வடக்க பொறுத்தளவு வந்து மாணவர்கள் வந்து இந்த போதை மாத்திரை பாவனை அதிகரிச்சிருக்கு. இந்த போதை மாத்திரைகள் வந்து உண்மையாக எங்கிருந்து போகின்றது? ஒரு மாயமாக இருக்கின்றது மக்களுக்கு.
இந்த ஃபார்மசியில் எல்லாமே மாஃபியா, சரிதானே? இப்போ அதில் நாங்கள் எல்லாத்தையும் தோண்டணும். ஃபார்மசிக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கக்குள்ள என்ன மாதிரி ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது, மினிஸ்டர் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த கடையிலேருந்து இந்த கடையில் 250 மீட்டருக்குள்ள கடை கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ சில ஃபார்மசியில் பேரை சொல்லி பாவம் அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் போயிடும். கேசரன் ஐயா என்ன செய்கிறேன்னு சொன்னால் இவர்கிட்ட கேட்கறது கொஞ்சம் தான். அதுக்கு சம்மந்தம் வழக்கெல்லாம் இருக்குது. அது சம்மந்தம் டாக்டர் கம்ப்ளைண்ட் வந்து அங்கே இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் எல்லாம் ஏன் துணிஞ்சு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கோம். அந்த எவிடன்ஸோட அவன் சொல்லி போட்டு தான் வந்து மீடியா கொடுக்குறான்னு சொல்லி டாக்டரோட. இப்போ இவர் அந்த அவனை கஷ்டப்படுத்தி வெரட்டி இப்போ சட்டத்தாலையும் ஒரு ஒரு அளவு நான் வந்து சட்டம் எல்லாம் பாவிச்சு மீடியாவோ துணிஞ்சு இப்படி எல்லாம் ரங்கா விட்டுருந்தா இதை மாற்றிருக்கான்னு நினைக்கிறீங்களோ?
இல்லை இல்லை.
இல்லை. அதே மாதிரி அவன்கிட்ட அப்பாவும் நான் சொன்னான், அப்போ ஃபேஸ்புக்கில் அடி, அப்போ 10 பேர் ஷேர் பண்ணுவான் துணிஞ்சு அடி என்றா அவன் இல்லை அண்ணா என்னால் இல்லை என்னால் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க பொருள் நான் பாஸ் அவுட் பண்ணி போடுவார், பயம் மூடி கொண்டு இருந்துட்டு அவன் நான் உங்களுக்கு அடுத்து மீடியாவுக்கு எடுத்து வரேன், அவனுக்கு மிச்சம் சொல்லுவான் என்ன மாதிரி அது கோர்ட் கேஸ் போய் கொண்டிருக்குதானே. ஸோ ஏன் நாங்கள் போய் சொல்லுவோம்? இப்போ அது அப்போ அது அப்படி போய் பிரச்சனை போய் அதெல்லாம் வந்து அமர்த்திடணும். உங்களுக்கு தெரியும் தானே ஒரு இஷ்யூ வந்து வேற. இப்போ நான் துணிஞ்சு நினைக்கிறபடியா இது என்ன இஷ்யூ பெருசாகி கொண்டு போகுது. பிடி சார் வந்து சொல்வார் 20 நிமிஷத்துல தூக்கு வர்ற போலீஸை போட்டு. நான் சொன்னேன், என்ன தூக்குறீங்களா, அவ்வளோ வெயிட் இல்லை, வாங்க போகுது போலீஸ் ஸ்டேஷன் தெரியும், போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருந்தால் விரட்டிடலான்னு சொல்லி சைன் பண்ணி இதில் சைன் பை அதில் சைன் பண்ணி சொல்லி விரட்டினவர். அப்போ நான் சொன்னேன் அதுக்கும் நான் விட மாட்டேன்னு சொல்லி. சரிதானே? அப்படிதான் போகுது சுற்றி.
யாழ் மாவட்ட மக்கள், அதாவது இந்த வைத்தியசாலையை பயன்படுத்துகின்ற பயனாளர், அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற கருத்து என்ன இப்போ தற்போதைய நிலையில்?
நான் நினைக்கிறேன் சிஸ்டம் சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் நாளைக்கு போனாலும் இந்த நாளைக்கு வந்து யாராவது என்ன போட்டாங்கன்னு வைங்க ரோட்டில் போட்டாலும் சனம் விடாதுன்னு சேஞ்ச் பண்ண
என்னண்டா சார், இப்போ இங்கே வந்து பிளட் டெஸ்டிங் மற்ற இந்த யூரின் டெஸ்ட் எல்லாமே இருக்கும். எல்லாம் வந்து இப்போ
எல்லாத்தையும் வாயில கேட்குறீங்களாப்பா, சரி பரவாயில்ல நான் சொல்றேன். இப்போ நான் 2015லேருந்து 21 இருக்கேக்கல. இப்போ சில அப்புறம் காற்று மாதிரி கண்ணால காட்டே இல்லாது இங்கே டெஸ்ட் நடக்காது, சரிதானே?
சரியா விட்டுருக்கணுமா?
ஓ டெஸ்ட் நடக்காது. டாக்டர் மேருக்கும் ஒரு வழி இல்லை தானே. டாக்டர் மேலே சொல்ல தானே நம்ம செய்து வாங்க போய் பேஷண்ட்டுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு வழி இருக்கு தானே. அப்போ முன்னுக்கு போய் செய்கிறது, அங்கே போய் செய்கிறது. இங்கே உதாரணத்துக்கு இந்த சும்மா வைக்கிறோம், எங்களோட எக்ஸ்ரே ஆம் பழுதா போச்சு. நான் அடிக்கிற கடிதத்தில் இப்போ லிஃப்ட்டுக்கு பூட்டின மாதிரி அடிச்சிருந்து சுற்றி அடிச்சிருந்தா கொழும்புக்கு சிசி பண்ணியிருந்தா அடுத்த நாளே லெஃப்ட் ஆம் கதாம். அதை நான் சட்டம் காய்ச்சி நான் ப்ரொக்யூர்மெண்ட் செய்யணும், இதுக்கு காலம் போக முடியாது, 6 மாதத்துக்கு லெஃப்ட் எக்ஸ்ரே வேலை செய்யாது. இது மிச்சம் உங்களுக்கு அப் டு you.
அப்போ தனியார் வைத்தியசாலைக்கு இடையில ஒரு டீல் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் ஒன்று ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது கொழும்பை போய் பார்த்தீங்கன்னா லங்கா ஹாஸ்பிட்டலும் இருக்குது, என்ஹெச்எஸ்லும் இருக்குது. காசு உள்ளவன் லங்கா ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து எடுப்பான். காசு இல்லாதவன் அதே வசதியை போய் என்ஹெச்எஸ்லையும் எடுக்கணும். லங்கா ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பிசைனாலும் என்ஹெச்எஸ் தான் போடுறது. அந்த அது விலங்கு தான் உங்களுக்கு. யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது? அங்கே ரெண்டு சர்ஜரி நடக்குது, இங்கே படுத்து இருக்குது. விலங்கு இல்லையா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
விலங்குதான் உங்களுக்கு.